தேவா ஒரு வழியாக மோகன் சுந்தரை சமாதானம் பண்ணி வழிக்கு கொண்டு வந்து விட்டான். அவர் எதுவும் காசு வாங்கவில்லை என்பது தெரிந்தது. ஒரு சில பெரிய மனிதர்களுக்கு அட்மிஷன் கொடுப்பதாக மட்டும் வாக்களித்திருந்தார். மாணிக்கம் மிக பிடிவாதமாக குயிலி பிள்ளைகளை தவிர வேறு மற்ற எவரையும் அனுமதிக்க கூடாது என்று சொல்லிவிட்டான். பள்ளியின் முதல் வகுப்புகளை பார்வையிட்ட போது மோகன் சுந்தர் ஒரு திறமைமிக்க கல்வியாளர் என்பது தெரிந்தது. லேசான அழகான வண்ணத்தில் சீருடை அணிந்து பள்ளிக்கு வருவதே உற்சாகமாக இருந்தது. தேவா சேட்டலைட் டிஷ்ஷை திருப்பி அமெரிக்காவில் காட்டும் சில அரிய நிகழ்ச்சிகளை குயிலிக்கு கொண்டு வந்து விட்டான். பாட்டும் கும்மாளமுமாக அவர்கள் சுற்றி கொண்டாலும் கற்கும் முறையில் ஒரு வேகம் இருந்தது. அவர்கள் வளர்ச்சியில் மற்ற பள்ளிகளுடன் ஒப்பிட்டால் பிரமிக்கத்தக்க முன்னேற்றம் இருந்தது. பாடங்கள் அனைத்தும் நவீன பாடத்திட்டங்களின்படி எல்லாமே மூளையின் வலது பகுதியை பிரயோகிக்கும் பிம்ப வடிவில் சொல்லித்தரப்பட அத்தனை பிள்ளைகளுக்கும் அடிப்படையாக 1000 வார்த்தைகள் சடுதியில் கற்றுக்கொண்டுவிட முடிந்தது. அவர்களில் சிலருக்கு படம் போடும் ஆர்வமோ அல்லது பாடும் திறமையோ எது இருந்தாலும் மிக ஆரம்பத்திலேயே இந்த ஆர்வங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு 15 பிள்ளைகள் என்றால் ஏறத்தாழ 15 வகை பாடங்கள் கற்றுத்தரப்பட்டன. மாணிக்கத்தின் புதிய பள்ளியின் புகழ் அண்டை மாவட்டங்களிலும் மாநிலங்களிலும் பரவி தினம் பார்வையாளர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். NCARDயிலிருந்து, யுனெஸ்கோவிலிருந்து, தமிழ்நாடு பாடக புத்தக நிறுவனத்திலிருந்து, கலெக்டர் அலுவலகத்திலிருந்து பலர் வருகை தருவது தினசரி நிகழ்ச்சியாகிவிட்டது. எல்லா இந்திய பத்திரிகைகளிலும் இந்த பள்ளியை பற்றிய கட்டுரையும் போட்டோவும் வெளிவந்தது. மாணிக்கம் இத்தனை சீக்கிரம் இத்தனை வேகமாக இதன் புகழ் பரவும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. தேனாவை மாணிக்கம் ஒரு மனோதத்துவ நிபுணரிடம் காட்டினான். அவர் தேனாவுடன் 3-4 தினங்கள் பேசி பார்த்துவிட்டு இந்த பெண்ணை இயல்பான நிலைக்கு கொண்டு வர, மனதின் அடித்தளத்தில் இருக்கும் பயம் போக்க அவளை குயிலி பள்ளியிலேயே சேர்க்க வைத்தார். தேனாவுக்கு வண்ண வண்ண செவ்வகங்களும் முப்பட்டைகளும் கொடுக்கப்பட்டு அவைகளை விதவிதமாக கூட்டி அமைப்பதில் கொஞ்சம் திறமை பெற்றாள். தேனாவுக்கு காதில் ஹெட்போன் மாட்டி ஆரம்பத்தில் பாட்டு கேட்டதும் அவளை தேனா என்று விழித்து வார்த்தை வார்த்தையாக சொல்லித் தந்ததும் பிடித்து கொண்டு விட்டாள். எல்லாமே தேனாவுக்கு புதிதாக இருக்க அதிகாலை பள்ளி திறப்பதற்கு முன்னாலேயே வந்து காத்திருந்தாள். அவள் பார்வையில் இருந்த பயம் விலக ஆரம்பிக்க தேவராஜன், பாஸ்போர்ட் கிடைச்சிருச்சு மாணி, இந்த பொண்ணை நிஜமாவே கூட்டி போறியா? ஆமா. எதுக்கு? வீட்டு வேலைக்கா? இல்ல. பின்ன எதுக்கு? எனக்கு புரியலையே. தேவா, உனக்கு இன்னும் புரியல மரமண்ட. நான் தேவநாயகிய கல்யாணம் கட்டிக்க போறேன். என்னது, பைத்தியக்கார பண்ணையா? ஆமா. ஒரு கல்யாணம் முடிஞ்ச பொண்ணையா? ஆமா. தேவா மாணிக்கத்தை தீர்க்கமாக பார்த்து, உங்களுக்கு புத்தி சரியில்லையா மாணிக்கம்? முதல்ல இது சட்ட விரோதமானது. உங்க மேல கிட்னாப் கேஸ் போட முடியும் தெரியும்ல? மேலும் நீங்க சிங்கப்பூர் சிட்டிசன். என்னது இப்படி உளறீங்க? விசாவை கேன்சல் பண்ணிடுவாங்க. நான் தீர்மானிச்சாச்சு, இந்த விஷயத்த அப்புறம் விவாதிக்கலாம் என்றான்.
மாணிக்கம் என்னவோ ஒரு துடிப்பில்தான் அந்த வார்த்தை பேசிவிட்டான். தன் உள்மன ஆழத்தில் பதிந்திருந்த ஒரு ஆசை தன்னிச்சையாக வெளிவந்து விட்டதாக உணர்ந்தான். இதை பற்றி மேற்கொண்டு விவாதிக்க இஷ்டமில்லாது வெட்டிவிட்டான். தேவநாயகி பள்ளியில் சேர்ந்ததும் அவன் நடவடிக்கையில் கலக்கம் குறைய துவங்கியது. அதிகம் பேசாவிட்டாலும் காலை இளம் வெயிலில் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சூரியன் வருவது யாராலே பாடும்போது சேர்ந்து பாடத் துவங்கினாள். அதன் பின் அவளுக்கு பள்ளி பாடங்கள் சிலவற்றை மனப்பாடம் செய்ய முடிந்தது. மேலும் தவறாமல் பிரின்சிபல் அறைக்கு தண்ணீர் கொண்டு வருவதும் தோட்டத்தில் அழகழகான செடிகளுக்கு நீர் ஊற்றுவதும் இப்போது பழகிவிட்டாள். கோவிந்தனார் அடிக்கடி அவளை வந்து பார்க்கும் போதெல்லாம் குடிக்க காசு வாங்கி கொண்டு போவதை தேவாவால் தடுக்க முடியவில்லை. அப்பன் தொந்தரவு தாங்காமல் இருக்க அவ்வாறு செய்தாலும் மாணிக்கம் கேட்டால் கோபித்துக் கொள்வான் என்பதும் தெரியும். கோவிந்தனார் அவர்களிடம் காசு வாங்க யுக்தி வைத்திருந்தான். பாபு பைய வந்து அடிக்கடி மிரட்டுறாயா, பொண்டாட்டியை கூட்டு போகணும்னு. அவன்தான் ரெண்டா கல்யாணம் செஞ்சுக்கிட்டானே கோவிந்தா என்று தேவா கேட்டபோது, அது சட்டப்படி நாம சொல்ல முடியலீங்க, கட்டிக்கிட்டுறாங்க இல்லைங்கிறாங்க, ஒரு முறை கோவைக்கு போய் வந்து விசாரிக்கலாம் கோவிந்தா என்றவன் மாணிக்கத்திடம் இதை பற்றி சொல்லவே இல்லை. ஒரு நாள் மாணிக்கம் பிரின்சிபலை பார்க்க வந்தபோது சிங்கப்பூர் ஐயா என்று குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான். தெரிந்த குரலாக இருந்தது. தேவநாயகி தான் நின்று கொண்டிருந்தாள். அவள் கன்னங்களில் பூரிப்பும் அங்கங்களில் திரட்சியும் தெரிந்தது. முன்பு பார்த்ததற்கு இன்னும் உயர்ந்திருந்தாள். என்ன தேனா, இந்த ரேட்ல ஒசந்தா இன்னும் ஒரு வருஷத்துல ஏன் உயரம் வந்துரு போல இருக்கே என்றான். இங்க வா பார்க்கலாம். வந்தாள். அவள் முகத்தை பரிவுடன் தடவி நிமிர்த்தி, உனக்கு சரியா போச்சு. அவள் கண்கள் சரிய முதன்முறையாக அவனை நேராக பார்ப்பதில் வெட்கம் தெரிவித்தாள். கவிதா எங்க? வரல, நான் தனியாத்தான் வந்தேன் என்றாள். உனக்கு இங்க பிடிச்சிருக்கா? தலையாட்டினாள். என்ன? தலையை ஆட்டிவிட்டு அவனை நிமிர்ந்து அகல கண்களால் பார்த்துவிட்டு ஓடிப்போனாள். மாணிக்கம் வானமே இடிந்து விழுந்தாலும் உலகமே எதிர்த்தாலும் இந்த பெண்ணை நான் அடைவேன் என்று பிடிவாதமாக முடிவெடுத்தான். புதன்கிழமை மறுபடியும் பொள்ளாச்சி பெரியசாமி அவனை பார்க்க வந்தார். என்ன? அவரை முன்பின் தெரியாதவர் போல் பார்த்தான். நான் அன்னைக்கு வந்திருந்தனே, பொள்ளாச்சி பெரியசாமிங்க. வந்தீங்க. என் டாட்டர் அட்மிஷன் விஷயமா? அதான் சொன்னனே, குயிலி பிள்ளைங்களைத்தான். அதுக்கு என்னங்க, ஒரு கேஸ்ல விதிவிலக்கு செஞ்சிட முடியாதா? 5 கிளாஸ்ல 8 இடம் பாக்கி இருக்குதான். பாருங்க பெரியசாமி, உங்களுக்குன்னு ஒரு விதிவிலக்கு செஞ்சா 80 பேரை இது வரைக்கும் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு என்ன பதில் சொல்வேன்? அவங்க யாரும் பெரியசாமி டாக்டருக்கு எதிராக கலகம் பண்ண மாட்டாங்க, அதை பார்த்துக்கலாம். என்ன பார்த்துக்கலாம்? நான் தான் சொல்றேனே, எனக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கேன், அதை மீற விரும்பலைன்னா அரசியலை கொண்டாடுறீங்க. பாருங்க, நீங்க சிங்கப்பூர்காரர், இது இந்தியா. இங்க அரசியல் இல்லாம சாமி கூட கும்பிட முடியாதுங்க. நான் சாமி கும்பிட வரல இங்க. இப்ப முடிவா சொல்லுங்க, டாக்டரை எப்ப அனுப்புறது? அனுப்ப வேண்டாம், பொள்ளாச்சி குழந்தை பொள்ளாச்சியிலேயே படிக்கட்டும். அட நீங்க ஒண்ணு, பொள்ளாச்சியில இல்லைங்க, கோவையில தான் இருக்குது. தினம் கார்ல அனுப்ப போறோம். நல்ல பள்ளின்னு தான் கேட்கறேன். உங்களுக்கு என் பொண்ணை அனுமதிச்சா என்னவெல்லாம் நன்மை வரப்போகுது தெரியுமா?
பிடிவாதமா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்களே. நீங்க பிடிவாதமா மறுக்கிறதுனால கடைசியா ஒண்ணு வச்சுக்கலாம் பெரியசாமி. டொனேஷன் ஏதாவது வேணுமா? செக்கை கிழிக்கட்டுமா? இல்லைங்க, வேண்டாங்க, நீங்க உங்க வழியை பார்த்துட்டு போங்க. பெரியசாமியின் மூக்கு துடித்தது. பெரியசாமியை எதிர்த்துக்கிறீங்க, என்ன செய்யறது? இந்த பள்ளிக்கூடத்தை நடத்தணுமே. இந்த பள்ளிக்கூடத்தை தரமாட்டமாக்க முடியும் என்னால. செய்யுங்க பார்க்கலாம். சும்மா வெத்து வேட்டு விரட்டாதீங்க. தேவா, மோகன் சுந்தர் சார் எல்லாரும் இவரை மிரட்டுறதை கேட்டுக்கோங்க. அப்புறம் நீங்க சாட்சி சொல்றப்போ சாட்சி சொல்ல இவங்கெல்லாம் இருந்தாதானே என்று அவர் துண்டை தோளில் வீசி போட்டி கொண்டு கிளம்ப மோகன் சுந்தர், இந்த ஆளு ரொம்ப தரணம் பிடிச்ச ஆளுங்க என்றார். தேவா கலெக்டருக்கு ஃபோன் செஞ்சு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டுடு. அப்புறம் முதல்ல பெரிமீட்டர் பென்சிங் வேலையை முடிச்சு தர சொல்லு. இந்த மாதிரி சிக்கல் வரும்னு. ஏங்க போனா போது மாணி, ஒரு அட்மிஷன் கொடுத்துட்டா என்ன என்ற போது மாணிக்கம் முறைத்தான். எனக்கு உபதேசம் வேண்டாம் தேவா என்றான். மோகனசுந்தர் ரொம்பவும் கவலை தோய்ந்த முகம் காட்டி, இந்த ஆளு விடமாட்டாயா என்றார். பொள்ளாச்சி பெரியசாமி கோபித்து கொண்டு சென்ற அடுத்த வாரமே ஒரு வக்கீல் மாணிக்கத்தை பார்க்க வந்தார். தேவாதான் வக்கீலுடன் பேசினான். யாருங்க? பெரியசாமி அமிச்சதா? பெரியசாமியா? அது யாரு? பின்ன எங்க வந்தீங்க? 2 கேஸு, ஒன்னு கிரிமினல், ஒன்னு சிவில். என் கிளையண்ட் பாபுங்கிறவர் சார்பா வந்திருக்கேன். அவர் மனைவியை நீங்க கிட்னாப் பண்ணி வச்சிருக்கிறதா புகார் கொடுக்க போறோம். அதுக்கு முன்னால உங்களை ஒரு வார்த்தை விசாரிச்சிடலாம். அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ண முடியும்னா. அது என்ன அவுட் ஆஃப் கோர்ட்டு? பாருங்க, நீங்க செஞ்சிருக்கிறது கிரிமினல் அஃபென்ஸ். மற்றொருத்தனுக்கு கல்யாணம் ஆன பொண்ணை கடத்திக்கிட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க, அது கிரிமினல் அஃபென்ஸ். அதுக்கு நீங்க சிறைச்சாலைக்கு போக வேண்டியிருக்கும். அந்த கேஸ் வராம இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் 2. என்ன காரியம் என்றான் மாணிக்கம். உங்க அனுமதி விதிகளை கொஞ்சம் தளர்த்தி சில கோயம்புத்தூர் பிள்ளைகளுக்கும் அட்மிஷன் கொடுக்கணும். அப்படி வாங்க, தேவநாயகிக்கும் அனுமதி விதிகளுக்கும் சம்பந்தம் என்னன்னு சொல்லுங்க. பெரியசாமி தான் சம்பந்தம் என்றார் தேவா. பெரியசாமி இதுல வரல. கோவை சிட்டிசன் கவுன்சில்னு ஒண்ணு இருக்கு. அவங்க ஒரு ரிட் பெட்டிஷன் கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி குயிலி பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொல்றது டிஸ்கிரிமினேஷன். அது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை உரிமைக்கு விரோதமானதுன்னு ரிட் மனு போடுறோம். அதுக்கு தான் உங்க அனுமதி விதிகளை மாத்தி அமைச்சிட்டா. மாணிக்கம், அவ்வளவுதானே, சரி போங்க என்றான். அவர் மூக்கு துடித்தது. அப்ப சம்மதமா? சம்மதம் இல்ல, நீங்க என்ன வேணா செய்துக்குங்க, எனக்கு பொருட்டு இல்ல, கேஸ் போடுங்க போங்க. இந்திய சட்டங்களை தெரியாம நீங்க ரொம்ப வருத்தப்பட போறீங்க, பாத்துடலாம். அவ்வளவு நெஞ்செழுத்துமா? சந்திக்கலாம், சீக்கிரமே சந்திக்கலாம் என்று புறப்பட்டார். தேவா மாணிக்கத்தை பார்த்து, இப்ப என்ன செய்யறது? கோவையிலேயே பெரிய வக்கீலா பார்த்து கூட்டு வா, இல்ல சென்னைக்கு போ, நிச்சயம் கேஸ் போட்டுருவாங்க. ரிட் போட்டா அதை வெக்கேட் பண்ணணும், பின்னதான் பாக்கி காரியங்கள். மாணிக்கம், நான் சொல்றத கேக்குறீங்களா என்றான் தேவா. மறுபடி உபதேசமா? தேவா, நான் தான் உபதேசத்தை கேட்கறது இல்லைன்னு தெரியும்ல.
தேவா மிகுந்த கோபத்துடன், என்ன இப்படி கண்ணுக்குட்டி மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறீங்க மாணி? சொல்றதை கேளுங்க. வேத்து நாடு, வேத்து நாகரீகம், இங்க வந்து நாம என்ன இப்போ ஒன்று ரெண்டு மற்ற பிள்ளைங்களை அனுமதிச்சா என்ன ஆயிடும்? அவங்களும் பிள்ளைங்க தானே, அவங்களும் இந்திய குழந்தைங்க தானே. என்ன சின்ன குயிலுக்கு மட்டும் இந்த சலுகை? கோர்ட்ல செல்லாது மாணி. வக்கீல கேட்டு பார்க்கலாமே. ரொம்ப சுலபமா தீர்த்து வைக்கிற பிரச்சனையை நீங்க பெருசு பண்ண விரும்புறீங்க. சில சமயம் உங்களை புரிஞ்சுக்கிறதே கஷ்டமா இருக்கு. தேவா மரமண்ட, சொல்றத கேளு. நாம இந்த விதியை விளக்கணும்னா என்ன ஆகும் சொல்லட்டுமா? முதல்ல 15 பிள்ளைங்களே 20 ஆக்குவோம். அப்புறம் ப்ரெஷர் அதிகமாகி மந்திரி சிபாரிசு, எம்எல்ஏ சிபாரிசுன்னு 20 60 ஆகும். அப்புறம் கிளாஸுக்கு 80, 100ஆக திருவிழா கூட்டம் போல ஆகி நம்ம ஆரம்ப குறிக்கோள் எல்லாம் போய் இதுவும் ஒரு வியாபாரமாயிரும். ஆரம்ப குறிக்கோள் என்ன? தரமான கல்வியினால குயிலிலிருந்து ஒரு ஆசாமி உருவாகி இந்த நாட்டை ஆள்ற வரைக்கும் உயரணும். எங்க அப்பாவுடைய கனவு அதுதான். அவர் பிழைக்கிறதுக்கு கையில காசு இல்லாம 7 மைல் ஊரை விட்டு வந்து சிங்கப்பூர்ல ரோடு போட்டு சம்பாதிச்சாரு. அதனால ஒரு வெறி வந்து குயிலி பிள்ளைங்களை ஒன்னாவது இந்தியாவிலேயே பெரிய பதவிக்கு கொண்டு வரணும்னு, ஒரு நல்ல தலைவன் அல்லது தலைவி உருவாகணும்னு ஆசைப்பட்டாரு. அதை அவர் உயில்ல தெளிவா எழுதியிருக்காரு. குயிலி பிள்ளைங்களுக்கும் குயிலி ஜனங்களுக்கும் மட்டுமே பள்ளியும் ஆஸ்பத்திரியும்னா இந்திய கோர்ட்ல செல்லாது. இந்திய கோர்ட்ல எதுவும் செல்லும். சரியான வக்கீல பாரு. அப்புறம் பெரிமீட்டர் ஃபென்ஸ் என்னாச்சு? மறுதினம் மாணிக்கம் கலெக்டரை போய் பார்த்தான். மிகவும் கவனமாக கேட்ட பின், இதுல லீகலா என்ன கோணம் இருக்குன்னு கேட்டு சொல்றேன் மிஸ்டர் மாணிக்கம். விஷயம் சிக்கல் இல்லாம தீர்றதுக்கு நீங்க மெப்புக்காவது எல்லாருக்கும் அனுமதி உண்டுன்னு விளம்பரம் கொடுத்துட்டு உங்க இஷ்டப்படி தேர்ந்தெடுங்களேன். இப்ப கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்கள் எல்லாம் அப்படித்தான் செய்யறாங்க. வெளிப்படையா எங்க கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் அனுமதின்னு அவங்க எங்கேயும் சொல்றது இல்ல. ஆனா அட்மிஷன் போது சலுகை கொடுத்துக்கிறாங்களே, அந்த மாதிரி செய்யறது உங்க பிரச்சனைய தீக்கும். வக்கீல் சொல்றாப்புல எந்த கோர்ட்லயும் ரிட் போட்டா தோத்துருவீங்க என்றார். எங்க அரசியல் சட்டத்துல எழுதியிருக்கிறதெல்லாம் புனிதமான வாக்கியங்கள். ஆனா அதை மீறுறதுலதான் எல்லாரும் எக்ஸ்பர்ட். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு மீறுறது அது தனியான கைவந்த கலை. எனக்கு புரியவே இல்லை. சொல்றேன். உங்க பள்ளியுடைய ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கா? மோகன் சுந்தர் பள்ளியின் அனுமதி விதிகளை காட்ட, ஒரே ஒரு வாக்கியத்தை மட்டும் நீக்கிடுங்க. இந்த பள்ளி சின்ன குயிலி கிராமத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கத்துடன் ஏற்படுத்தப்பட்டதால் குயிலி கிராமத்து பிள்ளைகளுக்கே அனுமதி தரப்படும்னு சொல்லியிருக்கீங்களே, அதை நீக்கிடுங்க. ப்ரிஃபரன்ஸ் will be கிவன்னு சொல்லிடலாமா? ப்ரிஃபரன்ஸ் will be கிவன்னு சொல்லிடலாமா? அதுவும் வேண்டாங்க. அதை எழுதாத விதியா வச்சுக்கோங்க, அதுதான் உத்தமம். மாணிக்கம் சரிங்க என்று சொன்னாலும் அவனுக்கு முழு சமாதானம் இல்லை என்று தெரிந்தது. எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு போயிடலாமான்னு தோணுதுங்க. என்ன ஆயிரும் பயப்படுறீங்க? டைல்யூட் ஆயிரும்னு. பள்ளியின் தரம் டைல்யூட் ஆயிரும்னு. இந்த அபாயம் அந்த பள்ளியில இருக்கு. அதை வேற விதமா காப்பாற்ற முடியாதா என்றார் கலெக்டர். கலெக்டரை பார்க்க பல பேர் காத்திருந்ததால் விவாதம் முற்று பெறாமல் புறப்பட்டு விட்டார்கள். வருகிறது வரட்டும் என்று இருந்து விட்டான் மாணிக்கம். தேவா கோவையிலிருந்து வக்கீலை அழைத்துச் சென்ற போதும் இதைத்தான் சொன்னார்.
இது வரைக்கும் அது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பிரச்சனை, கான்ஸ்டிடியூஷனல் பிரச்சனையா இருக்கிறதுனால கீழ்கோர்ட்டில் எதுலேயும் அதை கேட்க முடியாதுன்னு ஒரு அடி அடிச்சிடலாம். அதுக்குள்ள கிறிஸ்டியன் மிஷன்கள், முஸ்லீம் இயக்கங்கள் நடத்துகிற கல்லூரிகளின் அனுமதி விதிகளை நான் ஸ்டடி பண்றேன். நீங்க கவலையப்படாதீங்க, இப்ப எதையும் மாற்ற வேண்டாம் என்று தைரியம் கொடுத்தார். அந்த பொண்ணுக்கு எத்தனை வயசு? 14-15 தான் இருக்கும், 18 ஆகி இருக்காதுன்னு தோணுது. பார்த்தா வாட்ட சாட்டமா இருக்குது. மன வளர்ச்சி குறைவு. அந்த பாபுங்கிறவன் ரெண்டாவது கல்யாணம் செய்துக்கிட்டானான்னு கண்டுபிடிக்க ஏற்பாடு செய்திடுறேன். அதற்கிடையில அந்த பொண்ணுக்கு பள்ளியில அட்டெண்டரா ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருங்க, பழைய தேதி போட்டு. சரிங்க என்றான் தேவா. இத நீங்க மாணிக்கத்திட்ட சொல்லாதீங்க, அவர் சத்தியசுந்தர். மாணிக்கம் சிங்கப்பூர் போக வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. மாணிக்கத்தின் தங்கை புருஷனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அங்கே ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கதாக செய்தி வந்தது. மாணிக்கம் அவசரமாக புறப்பட்டு போக வேண்டியிருந்தது. தேவா, நீ இருந்து இந்த பொண்ணுக்கு ஒரு விசா போட்டு கொண்டு வந்துருங்க. டூரிஸ்ட் விசால வரட்டும், அங்கிருந்து ஒரு ஒர்க் பர்மிட் வாங்கிக்கலாம். நான் உடனே கிளம்பிடுறேன் என்றான். மோகன் சுந்தர், நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. ஸ்கூல் செட் ஆயிருச்சு, இந்த வருஷம் அட்மிஷன் எல்லாம் க்ளோஸ்னு அறிவிச்சிட்டோம். அவங்க தகராறு பண்ணா கூட அடுத்த அகாடமிக் இயர்ல தான் வக்கீல் ஸ்டே வாங்கிடுவாரு. நீங்க போங்க, கவலைப்படாம, பூ மாதிரியா பாத்துக்கிறேன். சில மாதங்கள்ல வந்துருவேன் மோகன். பாக்கி இருந்த கட்டடங்களுக்கு அவசரமாக கான்ட்ராக்ட் முடிவு செய்துவிட்டு 6 மாதத்தில் வருவதாக சொல்லி தேவாவிடம் சகல பொறுப்பையும் ஒப்படைத்துவிட்டு மாணிக்கம் கிளம்பி செல்லும் முன் கார் ஏறும்போது தேவநாயகி தனியே நின்று கொண்டிருந்தாள். தேனா, கிட்டவா என்றான். வந்தாள். அவன் கன்னத்தை வருடி, சமத்தா இருக்கியா? இருக்கேனே என்று தலையாட்டினாள். சீக்கிரமே வந்து சிங்கப்பூர் அழைச்சிட்டு போறேன் தலையாட்டினாள். இங்க உனக்கு பிடிச்சிருக்கா? மறுபடி தலையாட்டினாள். சீக்கிரம் வந்துருங்க என்ற போது அவள் கண்களில் கண்ணீர் மெல்ல புறப்பட்டு திரண்டு வழிந்தது. கையில் மூடியிருந்த பொருளை காட்டினாள். பயப்படாத, நான் விரைவிலேயே வந்துருவேன். என்ன என்னையும் கூட்டு போயிடுங்க. இப்ப எழுத்து படிக்கிறாங்க, எனக்கு சரியாயிடுச்சு. படிக்கிறையோ படிக்கலையோ, பைத்தியமோ நல்ல மனசோ, தேனா நான் உன்னை எந்த கண்டிஷன்லையும் ஏத்துக்கிறேன் தெரியுமா? போய் சடுதியில வந்துடுறேன். ஏதாவது வேணும்னா தேவாட்ட சொல்லு. கோவை விமான நிலையத்திற்கு போகும் முன் கலெக்டரிடம் போய் பார்த்தான். நீங்க இன்னும் ப்ராஸ்பெக்ட்ஸ்ல மாத்தல போல இருக்கு. வக்கீல் வேண்டான்ட்டா சார். பின்னால தகராறு வராம இருந்தா சரி. இந்த பெரிய சாமி தான் கொஞ்சம் மொரட்டா சாமி. பள்ளியை காக்க வேண்டியது உங்க பொறுப்பு. போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, போயிட்டு வாங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். கவர்மெண்ட்ல இருந்து 2-3 லெட்டர் வந்திருக்கு, விவரங்கள் கேட்டு தேவராஜன் கிட்ட வாங்கிக்கிறேன். யாரோ பெட்டிஷன் எழுதி போட்டிருக்காங்க எஜுகேஷன் மினிஸ்ட்ரிக்கு. இதெல்லாம் எங்க நாட்டுல சகஜங்க. ஒரு ஆள் நல்லது பண்ணா 9 ஆளு கெடுப்பாங்க. அதை சமாளிக்கிறது தான் சாமர்த்தியம். இப்போ அறிவொளி இயக்கத்தை பாருங்க, அறிவொளியை விட பொறாமையோட ஒளி தான் அதிகமா இருக்கு.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உண்மையான புள்ளி விவரம் கிடைக்கிறது இல்லை. HRD கிராண்ட்டுக்காக குக் பண்றாங்க. அதையெல்லாம் மீறி ஒரு பொண்ணுக்கு எழுத படிக்க வந்து அவ கேள்வி கேட்க ஆரம்பிச்சானா இதுவே போதுங்க. அதே போல தாங்க உங்க பள்ளியும். கவலைப்படாதீங்க. சின்ன குயிலில் இருக்கிற ஒரு பாமர பொண்ணு கலெக்டரா வரணுங்க. இது நடக்குமா? நிச்சயம் நடக்கும். உங்க அப்பா ஆத்மா சாந்தி அடையும். என்ன சொல்றீங்க? ஆத்மால நம்பிக்கை வரலங்க இன்னும் என்றான். கோவை விமான நிலையத்தில் போயிங் விமானத்தில் ஏறிக்கொள்ளும் போது என்னவோ சங்கடம் பண்ணியது. கையை பிரித்து பார்த்தான். தேனாவின் மூக்குத்தி. மாணிக்கம் சென்னைக்கு வந்த இரவே சிங்கப்பூர் கிளம்ப டிக்கெட் வைத்திருந்தான். சென்னையில் கசகசப்பில் ஓட்டல் அறையின் ஏசியை விட்டு வெளியே வர மனமில்லை. தேவநாயகியின் ஞாபகம் வந்தது. மூக்குத்தி இன்னும் அவனுடைய பிரீஃப் கேஸில் பத்திரமாக இருந்தது. அதை ஒரு முறை எடுத்து பார்த்தான். ஏழை நீலக்கல் மூக்குத்தி. அது எப்போதோ அவள் மூக்கை அலங்கரித்திருக்க வேண்டும். அந்த மூக்கை ஒரு நாள் நிரடி பார்த்திருக்கிறேன். மூக்கோடு நிற்காமல் முகத்தின் மற்ற பகுதிகளையும் ஆராய்ந்திருக்கிறான். உதடுகள், கண்கள், நெற்றி, புருவம் நிரடிய தன் கையை ஒரு முறை பார்த்து கொண்டான். நிச்சயம் 6 மாதத்துக்குள் திரும்ப வந்து அவளுக்கு விசா பெற்று அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தான். மாணிக்கம் சிங்கப்பூர் சென்று தந்தையின் கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ், எக்ஸ்போர்ட் பிசினஸ் இரண்டிலும் சேர்ந்த மறுதினமே மூழ்க வேண்டியிருந்தது. இத்தனை தினம் விட்டு வைத்த வேலைகளை மேஜை நிறைய காத்திருந்தன. ஃபேக்ஸ் செய்திகள் விடைக்காக காத்திருந்தன. கொட்டேஷன்கள் விலை நிர்ணயத்துக்காக காத்திருந்தன. மாணிக்கம் வாரம் முழுவதும் குயிலியை மறந்துவிட்டான். ஒரு முறை சாரவாக் போக வேண்டியிருந்தது. மற்றொரு முறை கோலாலம்பூர், ஆஸ்திரேலியா. எல்லாவற்றையும் தேவராஜன் பார்த்து கொள்வான் என்கிற நம்பிக்கையில் வந்துவிட்ட 3 மாதத்துக்குள் சின்ன குயிலி அவனுக்கு கனவு போல் ஆகிவிட்டது. எப்போதாவது அந்த மூக்குத்தியை எடுத்து பார்த்து யோசிப்பான். இப்போது அதற்கு சமயமன்றி வேலை பளு அவனை பல திசைகளில் அலைக்கழித்தது. ஜப்பான் போய்விட்டு ஒரு முறை திரும்ப வந்தபோது ஆபீஸில் தேவராஜன் காத்திருந்தான். என்ன தேவா வந்துட்டீங்க? நீங்க வந்தே 6 மாசம் ஆயிடுச்சு இல்ல மாணி. தமிழ்நாட்டுல போய் மொத்தம் 1 வருஷம் ஆக போகுது. 6 மாசம் ஆயிடுச்சா? இவ்வளோ சீக்கிரமாவா? குயிலிய மறந்தே போயிட்டீங்க மாணி. இல்ல தேவா, நீ இருக்கிறப்ப நான் ஏன் கவலைப்படணும்னு இன்னும் என் மனசுல அடித்தளத்துல குயிலி இருக்குது. அந்த பொண்ணு தேனாவுக்கு என்ன பண்ண? நல்ல செய்தி, இன்னும் 1 வாரத்துல தேனா வந்து சேர்ந்துரும். ஏற்பாடு பண்ணிட்டேன் ஒரு ஏஜென்ட் மூலம். முதல்ல டூரிஸ்டா தான் வரும், அப்புறம் நம்ம ஒர்க் பர்மிட் ஏற்பாடு செஞ்சுக்கலான்னு பேச்சு. இருந்து கூட்டுவான்னு சொன்னேன்ல. என்ன தேவா நீ? மாணிக்கம், அது அவ்வளவு சுலபம் இல்லை. கோவிந்தனாரு பணத்தை கொடுனான்னு தகராறு பண்ணான். கொடுத்து தொலைச்சிடுறதானே, கணிசமான தொகை. அப்புறம் பாபு வேற வந்து மேலும் வக்கீல வச்சு கலாட்டா பண்ணான். எல்லாத்தையும் சமாளிச்சல்ல, உனக்கு சொல்லணுமா? நீ ட்ரபிள் ஷூட்டர் தானே. தேனா எப்படி இருக்குது?
மனசு நல்லா தெளிஞ்சு இன்னும் ஒசந்து வாலிப்பா அழகா சதப்பத்தா சிங்கப்பூர் ஒப்பனை சமாச்சாரங்கள்லாம் போட்டுக்கிட்டு பளபளப்பா ஆயிடுச்சு. கருப்பு குறைஞ்சு போய் பாட்டெல்லாம் பாடுது, நல்லாவே ஆர்வமா படிக்குது. அப்படியா என்றான் ஆச்சரியத்துடன். உங்களைத்தான் பார்க்க துடியா துடிக்குது. உங்ககிட்ட இருந்து லெட்டர் வரும்னு சொல்லிட்டேனா தினம் போஸ்ட்மேனை எதிர்பார்த்தது. ஒரு லெட்டர் நானே எழுதி போட்டேன். இன்னும் ஒரு வாரம் 15 நாள்ல ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சிரும். விட்டுட்டு வந்திருக்க கூடாது தேவா. நம்பிக்கையான பார்ட்டி மாணி. மேலும் வீட்டில் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு தம்பி ஃபேக்ஸ் கொடுத்துருந்தான். பள்ளிக்கூடம் எப்படி நடக்குது? அமோகமா. அடுத்த வருஷத்துக்கு இப்பவே அட்மிஷன் விஷயமா கொடைய ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்லிட்டல குயிலி பிள்ளைங்களுக்கு தான் அட்மிஷன்னு. தேவா சற்று தயக்கத்துடன் அப்படித்தான் என்றான். என்ன தயங்குற? ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்ணலையே. இல்ல மாணி, ஆனா நெருக்கடி பல திசைகள்ல இருந்தும் வருது. மோகன சுந்தர் பாவம் என்ன செய்வாரு? யாருக்கு தலையாட்டுவாரு? டெல்லியில இருந்தெல்லாம் ப்ரெஷர் பண்றாங்க. நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். சமாளிச்சுக்குவாரு, சந்தேகமே இல்லை. என்ன காரணம் கொண்டும் பிள்ளைங்க எண்ணிக்கையை அதிகரிக்கலை தானே. கொஞ்சம் கொஞ்சம் மார்ஜினலா கூட்டியிருக்காங்க. 8 பிள்ளை 10 பிள்ளைன்னு. கிளாஸுக்கா? ஆமா, கிளாஸுக்கு தான். ச்சே, இப்படி ஏதாவது நடக்கணும்னுட்டு நினைச்சபடியே நடந்துருச்சு. இந்தியாவில் பல விதங்கள்ல காம்ப்ரமைஸ் செய்துக்கொள்ள வேண்டியிருக்கு மாணிக்கம். வேண்டாம், காம்ப்ரமைஸ் வேண்டாம், பள்ளிக்கூடத்தை மூடிடலாம். பதட்டப்படாதீங்க, மோகன் நல்லா தான் நடத்திக்கிட்டு வராரு. அடுத்த முறை பார்க்கத்தான் போறோம். முதல்ல இந்த தேனா விவகாரத்தை பார்க்கலான்னு, அப்புறம் குயிலி. நம்முடைய திட்டத்தோட 2வது கட்டடத்தை நிறைவேற்ற டெண்டர் எல்லாம் கால்ஃபர் பண்ணிட்டு வந்திருக்கேன். மீண்டும் ஒரு மாசத்துல போக வேண்டி வரும். அப்ப நீங்க வரலாம். வந்து திருப்தியா நடக்குதான்னு நடைமுறையில பாத்துக்கலாம். கவலைப்படாதீங்க, நாம நினைச்சது முழுக்க வரலனாலும் முக்கால்வாசியாவது வந்ததேன்னு சந்தோஷப்படுவோம். நோ என்றான். இங்கிருந்து 2000 மைல் கடந்து வந்து நோ சொல்லி பிரயோஜனம் இல்லை என்றான் தேவராஜன். மாணிக்கத்துக்கு மனசில் அப்போதிலிருந்து ஒரு உறுத்தல். தேவாவின் மேல் வெறுப்பாக கூட இருந்தது. தேவா சொன்ன காரியம் எதையும் நிறைவேற்றாமல் தேவாவை அழைத்து வரவில்லை. பள்ளியின் விதிமுறைகளை நீர்த்து போக அனுமதிக்கிறான். என்னதான் செய்வான், தனி ஆசாமி என்றும் பிரமிப்பாக இருந்தது. அவன் சொன்னது போல் இந்த சூழ்நிலையில் இதுதான் சாத்தியம். இருந்தும் மனசு கேட்க மறுத்தது. தேவா வந்து ஒரு மாதமாகியும் தேனாவை பற்றி தகவல் வரவில்லை என்பதும் அடித்தளத்தில் உறுத்தியது. தேவா பலமுறை போன் பேச இன்னும் அவன் கிளம்பவில்லை. விசாவுக்கு ஸ்பான்சர் வேண்டும் என்றோ ஏதோ சரியான காரணம் சொல்லாமல் இருந்தது வியப்பாக இருந்தது. இவன் ஒருவேளை எந்த ஏற்பாடும் செய்யாமல் சும்மா விட்டுவிட்டு வந்திருக்கிறான். தேனாவுடன் நாம் தொடர்ந்து தொடர்பு கொள்வதை இவன் விரும்பவில்லை என்று சந்தேகம் வந்தது. ஒரு முறை மோகனசுந்தரை நேரடியாக ஆபீஸில் கூப்பிட்டான். மோகன், எப்படி நடக்குது? அமோகங்க, இந்த பள்ளி தான் மாவட்டத்திலே சிறந்த பள்ளின்னு அறிவிச்சிருக்காங்க எஜுகேஷன் போர்டில். அப்படியா, சந்தோஷம். குயிலி பிள்ளைகளுக்கு மட்டும்தானே பள்ளி? சந்தேகமே இல்லாம குயிலி பிள்ளைங்க தான், அதுல மட்டும் ஸ்ட்ரிக்டா இருக்கேன். தேவா சொல்றத பார்த்தா அங்கங்க விதிவிலக்கு செஞ்சிருக்கீங்க போல இருக்கே. லேசா, ரொம்ப லேசாங்க. நீங்க வாங்களேன், வந்து பாருங்களேன். எப்ப வரீங்க? இப்ப வர முடியாது. அந்த தேனாங்கிற பொண்ணு இருந்தா கூப்பிடுங்க. தேனாவா? அது பள்ளியை விட்டு ஒரு மாசம் ஆயிடுச்சே.
பள்ளிக்கு வரதில்ல? இல்ல, அதுக்குத்தான் நீங்க விசா ஏற்பாடு செஞ்சு கூட்டி போயிட்டதுனாலன்னு சொன்னாங்க. இல்லைங்க, இன்னும் இல்ல. கூட்டி போறதா உத்தேசம் தானே? ஆமாம், தேவராஜன் ஒரு ஏஜென்சி மூலம் ஏற்பாடு பண்ணியிருந்தான். விவரம் விசாரிக்கிறீங்களா என்ன ஆச்சுன்னு? விசாரிக்கிறேங்க, நாளைக்கு இதே சமயத்துல ஃபோன் பண்ணுங்க என்றார் மோகன். பள்ளியை பற்றி கவலையே படாதீங்க, சின்ன குயிலிக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ். அது இல்லைன்னா தான். போனை வைத்த போது மாணிக்கத்துக்கு இனம் பிரிக்க முடியாத ஒரு கவலை பற்றி கொண்டு விட்டது. எல்லோரும் பாதி உண்மையைத்தான் சொல்கிறார்கள், பொய் சொல்லவில்லை. ஆனால் உண்மையை மறைக்கிறார்கள். தேவா, மோகன் எல்லோரும். மறுதினம் போன் போட முடியாமல் டெண்டர் மீட்டிங் இருந்தது. அதனால் வாரம் முழுவதும் மிக கடுமையான வேலை இருந்ததால் தேனாவை பற்றி விசாரிக்க தவறிவிட்டான். ஓரிரு முறை போன் கிடைத்த போது மோகன் சீட்டில் இல்லை. இறுதியாக ஒரு மாலை நேரத்தில் கிடைத்தார். சிங்கப்பூரில் அன்று பெருத்த இடியுடன் மழை பெய்து ஏற்கனவே சுத்தமாக இருந்த ஊரை அலம்பி விட்டிருந்தது. மாணிக்கத்தின் அலுவலகத்தின் கண்ணாடி ஜன்னலிலிருந்து துறைமுகத்தின் கப்பல்கள் சத்தமில்லாமல் இயங்குவது தெரிந்தது. கண்டெய்னர் டெர்மினலும் வயாடக்டும் நெட்டை நெட்டை கட்டடங்களும் கிரானைட் அதிசயமான வெஸ்டின் ஸ்டாம்ப் போர்ட் கட்டடமும். எப்பொழுது தமிழ்நாட்டில் இம்மாதிரி ஒரு நகரம் உருவாகும்? எப்போது எப்போது என்பதை விட நானே ஏன் உருவாக்க முயற்சிக்க கூடாது என்று தோன்றியது. அரசியலிலிருந்தும் அந்த மண்ணிலிருந்தும் அந்நியப்பட்டதொரு தனி மனிதனால் அது சாத்தியமா? சாத்தியம் என்ன சாத்தியம்? இந்த சிங்கப்பூர் வளர்ச்சியே ஒரு தனி மனிதன் சாதனை தானே. செக்ரட்டரி, சார் மிஸ்டர் மோகன் என்றான் இன்டர்காமில். மோகன், சாரி, உங்களை போன வாரமே கான்டாக்ட் பண்ணியிருக்கணும். விசாரிச்சிங்களா? என்ன? தேவநாகிய பத்தி அன்னைக்கே விசாரிச்சேனே. தேனா சிங்கப்பூர் போயாச்சே, ஒரு மாசம் ஆயிடுச்சே. மோகன் சொன்னது முதலில் மாணிக்கத்துக்கு விளங்கவில்லை. என்ன சொல்றீங்க மோகன்? தேனா சிங்கப்பூர் போயாச்சா? ஆமாங்க, தேவராஜன் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாரே. ஏஜென்ட் மூலமா அவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு கோவிந்தனார் சொன்னாரு. அவரையும் சீக்கிரமே வந்து கூட்டு போறதா சொல்லிட்டு தான் போனாங்களாம். தேவராஜன் சொல்லலையா? இல்ல. அது எப்படி என்றார் மோகன். எப்படி எனக்கும் புரியல. எதுக்கும் நான் உங்களை மீண்டும் கூப்பிடுறேன் என்று சொல்லி போனை வைத்து தேவராஜனை அழைத்தான். தேவா, எங்கிட்ட இருந்து எதையும் மறைக்கிறியா? என்ன மாணி இப்படி கேட்டுட்டீங்க? தேனா சிங்கப்பூர் கிளம்பி வந்துட்டுதா சொல்றாரு மோகன். தேவராஜன் கண்களில் தெரிந்தது பயமா ஆச்சரியமா என்று இனம் காண முடியவில்லை. அது எப்படிங்க? இம்பாசிபிள். எனக்கு தெரியாம எப்படி அவ புறப்பட்டுருக்க முடியும்? சக்திவேலுன்னு ஒருத்தர் மூலமா ஏற்பாடு பண்ணியிருந்தேன், அவர்கிட்ட இருந்து கால் வரலையே. சக்திவேலு ஒரு மாசம் முன்னாலே கிளம்பிட்டான்னு மோகன் சொன்னாரு. தப்புங்க, எங்கேயோ தப்புங்க மாணி, எனக்கு இது புரியவே இல்லை. ஆனா நான் உங்ககிட்ட இருந்து எதையும் மறைக்கல. என் தாய் மேல ஆணையா சொல்றேன். இந்த குழப்பத்தை சாயங்காலத்துக்குள்ள தீர்த்துடுறேன். 2-3 போன் கால் போட்டா போதும் என்று கலக்கத்துடன் தேவா விலக, மாணிக்கம் சற்று சங்கடத்துடன் தன் தினசரி வேலைகளை தொடர்ந்தான்.